ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் குரு சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வக்கர பயிற்சி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சனி பயிற்சி பார்த்துட்டோம். இப்போ வக்கர பயிற்சி, அதாவது பயிற்சி சொல்கிறத விட வக்கர நிலைன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வக்ரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இயல்பு நிலைக்கு மாறான தன்மை, அது எதிர்மறையாக செயல்படிய தன்மை தான் வக்ரம். அதே சமயம் சனி பகவான் வக்ரத்துக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா, சனி பகவான் ஒரு மந்த கிரகம், ஒரு அசுப கிரகம், தடை தாமதத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து கர்மத்துக்கேற்ற பலனை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்போது ஒரு அசுப கிரகம் வக்ரநிலை பெறும்போது இயல்புக்கு மாறி கெட்டதை செய்ய போகிற கிரகம் என்ன ஒரு நல்லதை செய்ய போகுது. இப்போ இவ்வளோ நாள் யாருக்காக்கெல்லாம் பிரச்சனை இருந்துச்சோ, யாருக்கெல்லாம் தடை தாமதம், மனக்குழப்பங்கள், உடல்நிலை, அதாவது ஏன்னா வியாதி தரக்கூடியது, நோயை தரக்கூடிய கிரகம், சரிங்களா? இந்த மாதிரி எல்லா முன்னேற்றத்திற்கும் தரக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரப்படும்போது நன்மை செய்வார். எல்லா ராசிக்குமே நன்மை செய்வார். அதைத்தான் அதனால தான் வக்கரநிலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம வீடியோ போடுறோம். இப்போது இந்த வக்கர நிலை எப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 29ஆம் தேதியிலேருந்து நவம்பர் மாதம் 15ஆம் தேதி, கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாத காலங்கள் வக்ர நிலையில் இருப்பார். அதாவது புரட்டாதி நட்சத்திரத்தில் வக்ர நிலை பெறுகிறார். புரட்டாதியிலேருந்து சதயத்துக்கு வந்துடுவார். அப்போ பின்னோக்கி வரும்பொழுது அவருடைய குணநலன்கள் மாறுபடும். அப்போ கெட்டது செய்ய வேண்டிய இடத்துல நல்லது செய்ய போகுது, அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். அப்போ இது முற்றிலும் நன்மை செய்ய போகுது எல்லா ராசிக்குமே. அதை ஒவ்வொரு ராசியும் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இப்போ பார்க்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. பொதுவாக சிம்ம ராசின்னு எடுத்துக்கிட்டாவே தனித்தன்மை, தனித்திறமை. 10 பேர் இருந்தானா அதில் ஒரு எந்த விஷயத்துக்கும் துணிச்சா செய்யக்கூடியவங்க யாராவது சிம்ம ராசி தான். அவங்கள்ட்ட அன்பாக பேசுனா காரியம் சாதிச்சுக்கலாம், வம்பாக பேசுனா பிரச்சனை தான். அப்போ அத்தகைய சிம்ம ராசி அன்பர்கள் அவங்களுக்கு கண்டகச்சனியாக இருக்கார். அதாவது 7ல் சனி இருக்கார். பொதுவாகவே 7ல் சனி இருந்தாலே திருமணம் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன தடையை கொடுப்பார். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அது விதி ஜாதகத்தில் கிரக உங்கள் சுய ஜாதகத்தை சொல்ல வரேன். இங்கே பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு கலத்தரத்தை அமைச்சு கொடுக்குறதே சனி பகவான் தான். அப்போ முதல்ல உங்களுக்கு இந்த வக்ரநிலை என்ன செய்ய போகுது? சனி பகவான் உங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்க போகிறார். ஏன்னா சாமி 7ல இருந்து அவர் தான் கொடுக்குறா சொல்கிறீங்க, வக்கரம் ஆயிடுச்சு எப்படி நடத்தி வைப்பார் அப்படின்னா, சனி வாங்கியிருக்கக்கூடிய சாரன் குரு சாரம், சரிங்களா? அப்போ குரு பகவான் என்ன பண்ணுவார்? உங்களுக்கு திருமணம் சார்ந்த சுப கிரகம் அப்போ சுப காரியத்தை கண்டிப்பாக நடத்துவார். மேலும் அவர் தொழில் 10ஆம் பாவத்தில் இருக்கிறார், தொழில் காரணமாகவும் இருக்கிறார். சரிங்களா? அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் ரீதியான பிரச்சனைகள் தீரும். திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்த தடை தாமதங்கள் நீங்கும். திருமணங்கள் இந்த 4.5 மாதம் கண்டிப்பாக நடந்தே தீருங்க. சரிங்களா? அதேபோல் உங்களுடைய 7ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறார் சனி பகவான். கண்டிப்பாக மனைவி மூலமாக ஆதாயம், மனைவி வழி உறவு மூலமாக ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். தொழிலில் இருந்த பிரச்சனைகள் தீரும். பார்ட்னர்ஷிப்புக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். புதிதாக பார்ட்னர்ஷிப் அமைவாங்க. அதன் மூலம் வேறு தொழில் தொடங்குறது, புதிதாக தொழில் தொடங்குறது கண்டிப்பாக நடக்கும். 7ஆம் பாவங்கிறது வெற்றி பாவம். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு போட்டிகள் விலகும். சரியா? யாரெல்லாம் உங்களுக்கு இடைஞ்சல் பண்ணியிருந்தாங்களோ அவங்களாம் சைலண்ட் ஆயிடுவாங்க. அதே போல் நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். சரிங்களா? அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு 7 ஆட்சி பெற்றதாக வக்கிரமாகிறார். கண்டிப்பாக அது 6க்குரியவர். அப்போ உத்தியோகம் இல்லாதவங்க, உத்தியோகத்தை இழந்தவங்க, வேலையில் வந்து பிரச்சனை உள்ளவங்க, சில பேருக்கு இப்போ மேலே ப்ரெஷர் வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக என்ன ஆகும், பிரச்சனைகள் தீரும். உங்கள் மேல் நற்பெயர் கிடைக்கும். ஏன்னா சனி பகவான் என்ன பண்ணுவார், உங்களுக்கு நன்மையை செய்ய போகிறார். இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான் உங்களுக்கு தொழிலில் வந்து ஒரு மேன்மை அடையணும், இல்லை உத்தியோகத்தில் நல்ல பேர் கிடைக்கணும், ப்ரமோஷன் கிடைக்கணும் அப்படின்னா சனி பகவான் நல்ல நிலையில இருக்கணும். பொதுவாக எல்லா ஜாதகத்திலையுமே பார்த்துங்க, சனி பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்துங்க. மறைவு ஸ்தானத்தில் இருக்காரா, அஸ்தமனமாக இருக்காரா, வக்கரமாக இருக்காரா, நீச்சமாக இருக்கா, அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அனுபவத்தை கொடுத்துருப்பார். அப்போ கண்டிப்பாக அத்தகைய நிலையில் இருக்கக்கூடிய சனி பகவான் இப்போ வக்கரம் வரும்பொழுது உங்கள் நன்மையை செய்வார். சரிங்களா? அப்போது சிம்ம ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய 4ஆம் பாவத்தை விருச்சிகத்தை 10ஆம் பார்வையாக பார்க்குறார். அப்போது இவ்வளவு நாள் இருந்தவங்க யாரெல்லாம் அது ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, சரிங்களா? ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, இடம் சம்மந்தம் பூ சம்மந்தம் பண்ணக்கூடியவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு மிகச்சிறந்த காலமாக இருக்கும். உடல் உபாதைகள் யாருக்கெல்லாம் இருந்துச்சோ அவங்கெல்லாம் அந்த உடல் உபாதைகள் நீங்கக்கூடிய காலகட்டமாக 4.5 மாத காலம் இருக்கும். அதே போல் 6ஆம் பாவத்துக்கு அதிபதியாகிறனால கடன் பிரச்சனை தீருங்க. கடன் பிரச்சனை யாருக்கெல்லாம் வந்து சாமி ரொம்ப அடிமட்டமாக தொழில் செய்கிறேன், உழைப்புக்கேற்ற வருமானம் இல்லை, கடன் பிரச்சனை நிறையா இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு கடன் பிரச்சனை தீரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். திடீர்னு அடிக்கும் இந்த வக்கரம் என்னென்னா, ஸோ நம்பவே மாட்டீங்க. ஒரு உதவி கேட்டிருப்பீங்க, இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க, சரி கொடுக்க மாட்டான்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் திடீர்னு பார்த்தா இந்தாப்பா அப்படின்னு அவங்களுக்கு கொடுத்துட்டு போவாங்க. தேடி வந்து கொடுக்கக்கூடிய தன்மை தான் வக்கரம். அப்போ சனி பகவான் என்ன பண்ணுவார், சனி பகவான் கொடுக்க நினைச்சிட்டாருன்னா எவரும் தடுக்க முடியாது. ஆனால் எவர் கொடுத்தாலும் சனி தடுப்பார். அப்போது சனி கொடுக்க போகிறார். சிம்மராசி என்பவர்களே, சனி கொடுக்க போகிறார். கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அனைத்தும் உங்களுக்கு இருக்கும். அதே போல் சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது, பகை கிரகம். சரிங்களா? அப்போது இந்த பகை கிரகம் வக்கரம் வரும்போது நன்மையை தான் செய்யும். அதுவும் இப்போ யாரெல்லாம் தாய் தந்தை, அதாவது தாய் தந்தையோட பிரச்சனை, அப்பாவோட பிரச்சனை, பிள்ளைக்கு மகனுக்கு சில தனி குடும்பமாக இருக்கிறது, பிரிஞ்சு போயிருக்கிறது, இவங்கெல்லாம் ஒன்று சேருவீங்க. அப்போ அந்த வக்கரநிலை என்பது என்ன ஆகும் உங்களுக்கு, பிரிந்தவர்களை சேர்க்கக்கூடிய அமைப்பு, உறவுகள் சேர்க்கை ஏற்படும், தந்தை மகனுக்குள்ள இந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். கண்டிப்பாக இந்த 4.5 மாத காலம் உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக கடன் பிரச்சனை தீரக்கூடிய மாதங்களாக இந்த 4.5 மாத காலம் இருக்குங்க. சனி பகவான் கண்டிப்பாக உங்கள் நன்மையை செய்வார். அதே போல் உங்களுடைய விதி ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. லக்கண லக்கணாபதி எப்படி இருக்கார் பார்த்துக்கோங்க. அதே போல் சனி எங்கே இருக்கார், என்ன மாதிரி எந்த பாவத்தில் இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. அதே போல் தசாபதி நல்லதாக வந்துருச்சான்னு பார்த்து அதுக்கேற்ற முடிவில் ஆலோசனை பெற்று அதற்கேற்ற முடிவில் முடிவெடுங்க. கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. அதே போல் சனி வக்கர பயிற்சி ஆகிறது, அதாவது மண்ணு கீழே உள்ள பொக்கிஷங்கள் விக்கிரகங்கள் கண்டிப்பாக வந்து வெளிவர தொடங்கும். அதே போல் ஏன்னா மண்ணுக்காரன் மண்ணு கீழே உள்ள ரகசியங்கள்லாம் வெளியே வரணும் அப்படின்னா சனி பகவான் தான். அதே போல் சனி எங்கே இருக்கோ அங்கே ரகசியம் இருக்கும். உங்கள் விதி ஜாதகத்தில் சனி எங்கே இருக்காரோ அங்கே ஒரு ரகசியம் இருக்கும். கண்டிப்பாக அதை நீங்கள் வந்து சுய ஜாதகத்தில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே போல் சனி பகவான் எப்பவுமே நீதி அரசர், கர்ம வினைக்கேற்ப பதிலை கொடுக்கணும். நம்ம என்ன செய்கிறோமோ அதற்கு பலன் கொடுக்கணும். அதனால் முட்டி நன்மையை செய்யுங்க. பிறருக்கு என்ன செய்யுங்க, நன்மையை மட்டும் செய்யுங்க. நன்மை செய்யாட்டியும் பரவாயில்ல, அடுத்தவருக்கு தீங்கு செய்யாதீங்க. அதை சனி பகவான் ரொம்ப விரும்புவார். சரிங்களா? அதே போல் இதற்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிறையா சொல்லலாம். அதாவது அனாதை ஆசிரமத்துக்கு உணவு அளிப்பது, ஊனமுற்றவங்களுக்கு உணவு அளிப்பது, அவங்களுக்கு தேவையான செருப்பு வாங்கி கொடுக்குறது, குடை வாங்கி கொடுக்குறது, அதே போல் காகத்துக்கு உணவு அளிப்பது, சரிங்களா? அதாவது முதியோர்களுக்கு உணவு அளிப்பது. ஏன்னா வயோதிகன் சனி பகவான் வயோதிகன் முதிர்ந்த தோற்றமுடையவர், ஒரு கால் ஊனமானவர். சரிங்களா? அதனால் அவங்களாம் நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகும். அதில் உங்கள் விதி ஜாதகத்தில் எந்த மாதிரி உதவி செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் ஆலோசனை பெற்று தெரிஞ்சுக்கோங்க. அதே போல் நிறைய அன்பர்கள் சிம்மராசி அன்பர்கள் நமக்கு தொடர்ச்சியாக ஆதரவு தரீங்க. ஜாதகம் அனுப்பி உங்கள் அனைத்து சிம்மராசி அன்பர்களுக்கும் நன்றியை சொல்லி இந்த வக்ர பயிற்சி உங்களுக்கு வாழ்க்கையில் அனைத்து முன்னேற்றம் கொடுக்க போது கண்டிப்பாக நீங்கள் கண்டிப்பாக எல்லா விஷயமும் செய்யலாம். வாழ்க்கையில் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. ஏன்னா அதுவும் உங்களுக்கு 7ஆம் பாவத்தில் வக்கரமாகிறது கண்டிப்பாக நான் வெற்றியை கொடுக்கக்கூடியது. புதிதாக தொழில் தொடங்குவோம், கண்டிப்பாக தொடங்கலாம். பார்ட்னர்ஷிப் அமைவாங்க. அதே போல் உறவினர்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். எந்த பிரச்சனையும் சமாளிக்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை இருக்கும். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து அந்த ஒரு மன உளைச்சலே இருந்திருப்பீங்க. மன ரீதியான பிரச்சனை, ஒரு டென்ஷன், எதுவுமே ஏன்டா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு, ஒரு எல்லாமே நமக்கு தள்ளி தள்ளி போகுதே, நம்மளும் வாழ்க்கையில் வந்து உயர மாட்டோமா நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த சனி வக்ரம் இருந்து உங்கள் மனதில் புது தெம்பு பிறந்து தைரியம், தன்னம்பிக்கை, வீரியத்தோட செயல்படுவீங்க. முன்னேற்ற பாதையில் கண்டிப்பாக நீங்கள் செல்வீங்க, முன்னேற்றத்தை அடைவீங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வக்ர நிலை கண்டிப்பாக சூப்பராக அமையும்.